வாடகை கூட கொடுக்க முடியாத நிலையால் இடிந்து போன பாழடைந்த கட்டிடத்துக்குள் வாழ்ந்து வந்த தாய் மகளின் வாழ்க்கையில் நடந்த அதிரடியான திருப்பத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியை அடுத்த அலமேலு மங்காபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் கலைவாணி. கணவரால் கைவிடப்பட்ட இவருக்கு 11 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. வறுமையின் பிடியில் தவிக்கும் கலைவாணிக்கு சொந்தமாக வீடும் கிடையாது. வாடகையை செலுத்தி தங்கவும் வசதியும் இல்லை. தன்னுடைய மகளுடன் அதே பகுதியில் உள்ள இடிந்து போன பாழடைந்த கட்டடத்துக்குள் வசித்து வருகிறார். அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதால் கலைவாணியால் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளையும் செய்ய முடியவில்லை. அதனால் அருகில் உள்ள மலைகளிலிருந்து சுண்டைக்காய் பறித்து வந்து வள்ளலார் பகுதியில் விற்பனையும் செய்கிறார். தினமும் 20 முதல் 50 ரூபாய் தான் வருமானமும் கிடைக்கிறது. சில நாட்கள் அதுவும் இல்லை. கலைவாணியின் இந்த துயர நிலை குறித்து அறிந்த வேலூர் மாவட்ட கலெக்டரான சண்முக சுந்தரம் உடனடியாக அந்த பெண்ணுக்கு உதவி செய்யவும் முன்வந்தார். கலெக்டர் உத்தரவின் பேரில் இந்தியன் ரெட் கிராஸின் வேலூர் மாவட்ட கிளை செயலாளரான இந்தர்நாத் அவர்களுக்கு உதவுவதற்கான முயற்சிகளையும் எடுத்தார். ரெட் கிராஸ் மூலமாக மளிகை பொருட்கள், தாய் மகளுக்கு தேவையான புது ஆடைகள், பாத்திரங்கள், 5000 ரூபாய் ரொக்க பணம் என வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கலெக்டரான சண்முக சுந்தரம் நேற்று நேரில் சென்று அந்த பெண்ணுக்கு வழங்கினார். மேலும் வாழ்நாள் முழுவதும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுவதற்கான உதவித்தொகை ஆணையையும் வழங்கினார். அது மட்டுமல்லாமல் இன்ப அதிர்ச்சியாக வீடற்ற அந்த பெண்ணுக்கு இலவச வீட்டுமனை வழங்கி அதில் பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் வீடு கட்டி கொடுக்கவும் தாசில்தாருக்கு உத்தரவும் பிறப்பித்தார் கலெக்டரான சண்முக சுந்தரம். பெண்ணின் மகளையும் படிக்க வைக்க அறிவுறுத்தினார். ரெட் கிராஸ் செயலாளரான இந்தர்நாத் நடத்தி வரும் ஹோட்டலிலும் கலைவாணிக்கு வேலை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதோடு சமூக ஆர்வலரான தினேஷ் அவர் தன்னுடைய சொந்த உழைப்பின் மூலமாக 5000 ரூபாய் ரொக்கப்பணம் கலைவாணிக்கு வழங்கினார். ஒரே நேரத்தில் இலவச வீடு, மாதாந்திர உதவித்தொகை, வேலை, பணம் போன்றவை கிடைத்த மகிழ்ச்சியில் நெகிழ்ந்து போனார் கலைவாணி. இதற்கு அனைத்து வேலைகளையும் முன்னெடுத்தவர் ரெட் கிராஸ் செயலாளரான இந்தர்நாத். உடனிருந்து உதவியது சமூக ஆர்வலரான தினேஷ். உதவி கிடைத்த சந்தோஷத்தில் அந்த பெண்மணி கூறியது என்னவென்றால், இந்த உதவியை நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே மறக்க மாட்டேன் என்று ஆனந்த கண்ணீரில் நன்றியையும் தெரிவித்தும் கொண்டார். இந்த பெண்ணுடைய வாழ்க்கையை மாற்றிய ரெட் கிராஸ் செயலாளரான இந்தர்நாத் மற்றும் சமூக ஆர்வலரான தினேஷை நீங்கள் பாராட்டணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேருடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.